பிரியா, அதாவது நீங்கள் எந்த வயசில் பாட ஆரம்பிச்சீங்க? முறைப்படி சங்கீதம் கற்றுட்டுங்களா?
நான் அஞ்சு வயசில் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோடய சிங்கிங்.
சைல்டு ப்ராடஜி, அது அது கண்டிப்பாக இருக்கும்.
<laughs>
இதில் வந்து வீட்டில் யாராவது முறைப்படி இசை கற்றுக்கிட்டவங்க இருக்காங்களா?
இல்லை, யாரும் இல்லை. அப்பா வந்து கேள்வி ஞானத்தில் தான் பா பாட ஆரம்பித்தாங்க.
Very good.
அவரோட இன்ட்ரெஸ்டில் தான் நானும் என்னோடய சிஸ்டரும் பாட ஆரம்பித்தோம்.
கண்டிப்பாக நமக்கு வந்து கேள்வி ஞானம் மட்டும் போராது. இன்றைக்கி வந்து அடிப்படையில் ஒரு ஃபவுண்டேஷன் இருந்தால் டெஃபினட்டாக நம்ம எந்த மியூசிக் அப்ரோச் பண்ண போகிறோம், அந்த இசையமைப்பாளர் என்ன எதிர்பார்க்குறாருன்றது சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
டெஃபினட்டாக. ஸோ சின்ன வயசில் பிரியா வந்து பாட ஆரம்பித்ததில் அம்மா பாட்டோ இல்லை இல்லை சுசீலம்மா பாட்டோ ஆஷா அம்மா பாட்டோ லதா அம்மா எல்லாமே அம்மா நமக்கு சரஸ்வதி கொடுத்த தாய்கள் இவர்கள் எல்லாம்.
ம் கண்டிப்பாக.
அந்த வரிசையில் இன்ஸ்பயர் பண்ண வாய்ஸஸ், அந்த வாய்ஸஸில் முதல் முதலாக எந்த பாட்டு உங்களை ரொம்ப டச் பண்ணது?
ரொம்ப டச் பண்ணது வந்து எனக்கு சித்ராமானா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.